நேற்றுதான் போட்டு வாங்க.
ஓ, இன்னும் கூட வாங்கிட்டல.
அம்மா, நேற்று நோட்டு வாங்கினேன். ஆனால் இன்னைக்கு ஒரு சப்ஜெக்டே முடிச்சிட்டோம்மா.
கண்டிப்பாக அடிப்பேன்,
அப்பா.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
கண்டிப்பாக அடிப்பேன். தப்பு பண்ணால் அடிப்பேன்.
மேம் தமிழ் அம்மா, இது ஃபஸ்ட்டு third lesson, fourth lesson, three words, four words mark பண்ணிட்டு வர சொன்னாங்கப்பா.
உலகம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். உன்னோட நெத்தியில் உள்ள பொட்டை இல்லை, இது முருகன் கோயில், இது சிவன் கோயில்
மார்க் பண்ணி படிச்சுட்டு வர சொன்னாங்கப்பா.
படி.
அப்படி நிறையா வச்சு விட்டாங்க.
மார்க் பண்ணுங்கப்பா.
அதுதான்
சொல்லுங்க மேடம். ம்.
என்ன பண்ணுறது? இருங்க, வேற
ஆமாங்க மேம், எல்லாமே புதுசாக தான் இருக்கு.
அழிச்சிடணும் மாட்டுக்கு. இனிமேல் இது ஒரு கொஷினாக கேட்பீங்க, செட் ஆகாது.
இல்லை, அதனால தான் மேம் லெசன் ஃபோருன்னு ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் அனுப்பி விட்ருக்காங்க. சரிங்க மேடம். அப்படின்னா ஃபேர் நோட்டு நாளைக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பினீங்கன்னா அவங்க ரைட் பண்ண வச்சுருவேன். நாங்கள் கொஞ்சம் அந்த ஸ்டடீஸ் எல்லாமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், கொடுத்து அனுப்பிவிடுங்க, நாங்கள் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். ம் சரிங்க மேடம். நீங்கள் வாங்கி. ம் ஓகேங்க மேம். ம் thank you.
நல்லா இருக்கா? சரி சரி.
என்னப்பா?
அதில் மட்டும் இருக்குது, ஸ்கூலில் போய் எழுத வச்சுப்பாங்க.
இதையா?
என்ன சொன்னாங்க?
அது லெசன் ஃபோருன்னு போட்டு அனுப்பி விட்ருக்காங்க.
கார்னியாவை தான் நீ கைட் பண்ணணும்.
என்னடா
என்ன வா வா
கார்னியா தான் ஏமாத்துற ஆள்.
வா வா வா.
அப்பா இன்னைக்கு என்ன போய் நடந்து போயிட்டு இருந்து வலிக்குது காலில்.
ஏ போடி உங்களோட தெரியல.
நான் சொன்னா
இங்க வந்து நான் அப்பா கண்டுபிடிச்சிருப்பேன்.
ஒரு யூடியூப் போடுறதுக்கு எத்தனை ஸ்டாண்ட்? ஆ ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க எல்லாரும்.
தமிழ் பாடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு எழுத்து சொற்கள் தேர்வு.
இதுக்கு ஒரு நூற்றி முப்பது ரூபா, யூடியூப் ஸ்டாண்டு ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஏற்கனவே ஒரு ஸ்டாண்டு முந்நூற்றி அறுபது ரூபா, இப்போ ஒரு ஸ்டாண்டு முந்நூற்றி இருபது ரூபா.
வந்துட்டாங்க.
இத்தனை ஸ்டாண்டு. பாண்டியப்பா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? மூன்றாவது லைக்கா சரண்யா, thank you அப்பா. செல்லம் இங்கே அனைவரும் நலம். அங்கேமா பிள்ளை குழந்தைகள் நலமா அப்பா?
எங்கே இருக்கு?
இதோ இதுவா?
நலம் நலம். இருங்க காமிக்கிறேன்.
அப்படி இருந்தா இது மார்க் பண்றது பென்சில் தான்.
ஐயோ சாரி சாரி சாரி, இருங்க வேறு தெரியுதா?
என்ன மார்க் பண்ண மேம் திட்டுவாங்க. மார்க் பண்ணுவாங்க. இது மார்க் பண்ணுவோம்.
பாடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு எழுத்து சொற்கள் தேர்வு.
அச்சச்சோ, இது வேற நிற்க மாட்டேங்குது.
லெசன் ஒன்று தானே சொல்லிருக்காங்க, நீ ஏன் மூணாவது லெசன் போகிற?
மேம் ஃபோர்த்ல இருந்து தேர்ட்ல கிளாஸ்ல மேம் ஏதோ போய் பிடிப்பாங்க.
படிக்கிறாங்களா?
என் மேம் போய் பிடிச்சி இந்த இதை போட்டு வச்சுட்டாங்க.
படிக்கிறாங்க தான்ப்பா, படிக்கிறாங்க தான்.
நான் எழுதிட்டு போன கரெக்ட் சொல்லிட்டு போனாங்க. அந்த மாதிரி தான் எங்க மேம் நித்திய மேம்லாம் எப்போ தெரியும்?
ஃபர்ஸ்ட் லெசன் தானே போட்டிருக்காங்க, நீ ஏன் தேர்ட் லெசன் குறிச்சு வச்சிருக்க?
மா மா எனக்கு நித்திய மேம்.
சாப்பிட்டீங்களா? இனிமே தான்ப்பா, இப்போ தான் சாப்பாடு.
ஏ அவங்க மேம் ஃபோன் அடி,
மா
எந்த மாமுக்கு ஃபோன் நம்பர் தராடி.
மா மா
ஃபோன் அடி, ஃபோன் நம்பர்லாம் எங்களுக்கு கொண்டு தரணும். என்ன மயிருக்கு அப்புறம் நம்பர் மாற்றி தந்தியா?
மா
ஏய், பிள்ளைங்க தான் மாற்றி கொடுத்துருக்கேன். நான் ஒன்றும் போய் எங்கேயும் யாரும்மா கொடுத்தா?
எப்படி மாற்றி கொடுக்கும்?
நான் எதுவுமே பண்ணல, அதே தான் வந்துச்சு.
நானாக மாற்றி தரலையா?
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எனக்கு கால் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க சார். இந்த நம்பரே குரூப்பில் ஆட் பண்ணட்டுமா, இல்லை அந்த நம்பர் எதாவது இருக்கானா, இல்லை இந்த நம்பரே ஆட் பண்ணணுமான்னு கேட்டேன்.
நானாக சாமி சத்தியமாக கொடுக்கல.
அப்புறம் எப்படி உன் நம்பருக்கு மெசேஜ் வரும்?
அது இந்த பிள்ளை தான் சொன்னிச்சு.
நான் ஒண்ணுமே
சப்பச்சி தான் ஏதோ பண்ணிருக்கு. சத்தியமாக எனக்கு தெரியாது.
எனக்கு
நான்
அவ பேச்சை கேட்டுட்டு மாற்றிக்கிட்டியா?
தெரியாது.
ஏய், நான் ஸ்கூலுக்கே போகல. இந்த பிள்ளைங்கள பற்றி பேசல, மென்டல் மாரி பேசிகிட்டு இருக்கேன்.
அவ பேச்சை கேட்டுட்டு எதாவது மாற்றிக்கிட்டியா?
நான் எதுவுமே பண்ணல. அந்த
ஆ, இதெல்லாம் பொய் சொல்லாத.
யாரு
இந்த பிள்ளைக்கு மெசேஜ் எனக்கு வரும்போது, அதான் இந்த பிள்ளைக்கு மெசேஜ் எனக்கு வரும்போது உனக்கு ஏன் மெசேஜ் வரல?
காரணி காரணி அவ பின்னாடி குழந்தை கணவர் அம்மா. ஆமாம் ஆமாம்.
அந்த பிள்ளைதான்ப்பா அன்னைக்கு ஒரு நாள் அம்மாவோட ஃபோனில் என்னோட பொண்ணு அம்மா அந்த பிள்ளை தான் எங்க கண்டு.
I love you மா. நைட்டு என்ன டிஃபன் மேடம்?
பேக்ரவுண்ட் கேமரா வச்சுருக்கியா நீ?
இங்கு தோசைமா. ஆ இல்லையே,
பேக் கேமரா வச்சுருக்கியா? அப்புறம் எப்படி பின்னாடி இதுங்கிற?
இங்கே வர
கடைக்காரங்க ஃபோன் அடிக்கிறாங்க.
கடைக்காரங்களா?
புரி
எனக்கு அடிக்காமல் உனக்கு அடிக்கிறாங்களா?
எனக்கு ஏன் தான் அடிக்கிறாங்கன்னு தெரியல. நான் தான் எடுக்க மாட்டேன்னு தெரியும்ல.
நீ ஒரு ஃப்ராடு.